இது ஒரு சின்ன கிராமம். பெரிதா ஏதும் நடக்காது. ஆனா ஒரு சுவர் மட்டும் ஒரு திகில் நிழலை ஒட்டிக்கொண்டே வைத்திருந்தது. ராத்திரி எப்போதும் அந்த சுவரில் ஒரு மனித நிழல் தெரியும். கதிர் அங்கேயே கடையில் வேலை பார்ப்பான். அவனுக்கே அந்த நிழல் ஒவ்வொரு நாளும் ஒரே நேரத்தில் பத்து முப்பது மணிக்கு வருவது புரியவே இல்லை. அவனுக்கு ஆச்சரியமா இருந்தது. அந்த நேரம் கிழக்கு நோக்கி ஒளி இல்லை. யாரும் நின்றுகிட்டு இருக்கவே இல்லை. ஆனா நிழல் மட்டும் நழுவி சுவரில் தோன்றும். ஒரு நாள் கதிர் முடிவு பண்ணான். அவன் பத்து முப்பதுக்கு சற்று தூரத்துல ஒளிந்து பார்த்தான். நிழல் வந்தது. ஆனா யாரும் இல்லை. நிழல் மெதுவாக சுவரிலிருந்து கீழே இறங்கத் தொடங்கியது போல் இருந்தது. கதிர் பயந்து ஓடினான். அடுத்த நாள் காலை அந்த சுவருக்கு எதிரே ஒரு கல்லறை இருந்தது தெரிய வந்தது. அது கதிர் பார்த்த இடத்தில் இருந்ததா? அந்த நிழல் ஒரு பேயின் கடைசி நினைவா? அல்லது இன்னும் யாருக்கோ அது எதிர்பார்த்து கிடக்கிறதா?